வணக்கம், நான் சண்முகம். ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாள்லையும் இந்த வீடியோ மூலமா உங்களை சந்திக்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷம். Yes, really happy. நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்களா என்னால் உணர முடியுது. காரணம், உங்க நல்ல மனசுக்கும் நேர்மையான எண்ணத்துக்கும் கடினமான உழைப்புக்கும் பாசிட்டிவான அப்ரோச்சுக்கும் கண்டிப்பா நீங்க நல்லா தான் இருப்பீங்க, நல்லா தான் இருக்கும். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்துச்சு, கோயம்புத்தூர்ல இருந்து. தாய்லாந்து டிராவல் பத்தி சோசியல் மீடியால நிறைய ஷேர் பண்றேன் இல்லையா, அதை பார்த்துட்டு அவங்க எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. நானும் ஒரு நாள் இந்த மாதிரி பயணம்லாம் பண்ணுவேன் அப்படின்ற அந்த மெசேஜ். இந்த மெசேஜ் நிறைய விஷயங்களை உணர்த்துது எனக்கு. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஒரு ஏக்கம், எண்ணம், ஆசை இதெல்லாம் இருந்திருக்கும். இந்த எண்ணத்தோட அடிப்படை தான் இப்ப கீழே கிட்டத்தட்ட ஒரு 50 பேரு தாய்லாந்துல இருக்காங்க. நான் அவங்கெல்லாம் அந்த டூர் என்ஜாய் பண்றாங்க, அவங்க சுத்தி பார்க்குறாங்க. ஆனா நான் அவங்கள பார்க்குறேன், அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ மகிழ்ச்சி, ஒரு ஆச்சரியம், ஒரு ஒரு பெரிய ஒரு ஜூபிலியேஷன் அவங்க மைண்டுக்குள்ள இருக்கிறது. வயசை மறந்து, இன்னும் எல்லாத்தையும் மறந்து அப்படி ஒரு அனுபவம் அவங்க எடுத்துக்கும் போதும், என்ஜாய் பண்ணும் போதும், இந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் போதும் உண்மையிலேயே அவங்களோட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க யாரும் ஆரம்ப கட்டத்துல பெரிய தொழிலதிபர்களாகவோ அப்படின்லாம் இருந்ததில்லை. ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள ஒரு குக்கிராமங்கள்ல, சின்ன சின்ன நகரங்கள்ல தனக்குன்னு ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு சாதாரண, அது most of the people are individual people, single mother, இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க.
ஸோ இந்த எண்ணத்தோட நமக்கும் இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்குமா, வாழ்க்கை கிடைக்குமா அப்படின்னு எண்ணிக்கிட்டு இருந்தவங்க தான் இன்னைக்கு இந்த ஃப்ளோருக்கு கீழே அவ்வளோ ஹாப்பியா இருக்கிறத பார்க்கும்போது ஸோ ஹாப்பி. வாழ்க்கையில 4 விஷயங்கள் இருந்தா ஒரு திருப்தியான ஒரு நிறைவான வாழ்க்கை அப்படின்னு ஒரு கால்குலேஷன் இருக்கு என்னோட புரிதல். ஒரு ஹெல்த்தியான ஒரு பிசிக், வெல்த்தியான ஒரு எக்கனாமிக் ஸ்டேட்டஸ், அண்ட் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்போட ஒரு வாழ்க்கை, அண்ட் அழகான ஒரு நினைவுகள், அனுபவங்கள். இந்த 4 விஷயங்கள் ஒரு மனிதரோட வாழ்க்கையில் இருந்தா அவங்க ஒரு நல்ல ஒரு லைஃப்பை லீட் பண்றாங்க, ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க, ஒரு நிறைவா ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போறாங்க அப்படிங்கிறது உண்மை. ஆமா, மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு பாத்தீங்கன்னா இதுல ஏதாவது ஒண்ணு பற்றாக்குறை இருக்கும். நல்ல ஆரோக்கியம் இருக்கும், மீதி எதுவுமே இருக்காது. நிறைய பணம் இருக்கும், ஆரோக்கியமும் மற்ற அனுபவங்களும் இருக்காது. நிறைய அனுபவங்கள் இருக்கும், ஆரோக்கியமும் பணமும் இருக்காது. எல்லாமே இருந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லாம வாழ்க்கை வாழ்றவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. So life is full of relationship, emotions, feelings and memories. இந்த அழகான மெமரிஸ், அதை கேரி பண்ற ஒரு லைஃப், இது எல்லாத்தையும் இவங்க அடையிறதுக்கு நம்ம ஒரு சின்ன காரணமா இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது so happy, I am so happy. I didn't expect இந்த மாதிரி கடல் கடந்து வந்து ஒரு நாட்டில் சர்ப்ரைஸா நைட்டு 12 மணிக்கு என்னோட பர்த்டேவை அவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் யோசிக்கவே இல்லை. I was so emotional, I was so thankful to them. ஆமா, இப்போ கூட ஒரு வாய்ஸ் மெசேஜ் நான் கேட்டேன். You change most of many இந்த பியூட்டி பிசினஸ்ல இருக்கிற பீப்புளோட கேரியர்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. சாதிக்கிறதுக்கு நான் பின்னாடி இருந்திருக்கேன், அவங்கள மோட்டிவேட் பண்ணிருக்கேன், அப்ரிஷியேட் பண்ணிருக்கேன், கைட் பண்ணிருக்கேன், வழி காட்டியிருக்கேன், ஆலோசனை சொல்லியிருக்கேன். I'm there with you, உங்க கூட நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கேன். அவ்வளவுதான் நான் செஞ்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. பட் நீங்க வந்து ஏதோ நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கேன், எல்லாம் பண்ணிருக்கேன், ஸோ நீங்க எனக்கு தேங்க்ஃபுல்லா இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு இமேஜ், ஒரு டாக் இருக்குது. பட் நான் தான் உங்களுக்கு ரொம்ப thank பண்ணணும். இந்த மாதிரி ஒரு லைஃப், இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப், எங்க போனாலும் மனிதர்கள், எங்க போனாலும் உறவுகள், அதாவது அந்த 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 பிசினஸ் நெட்வொர்க் தாண்டி அந்த குடும்பம், குழந்தைங்க, அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, அவ்வளவு பேரும் என் மேல வச்சிருக்கிற அக்கறை, அன்பு, அதுக்கு பண்ணிட முடியும். கண்டிப்பா தீராதுன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பா என்னால பண்ணிட முடியும். ஒரு நாளைக்கு 100-120 கால் வருது சின்ன சின்ன கிராமங்கள்ல, நிறைய ரிமோட் ஏரியால பெண்கள், ஆண்கள் தொழில் பண்றவங்க.
அதை பார்த்தா ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஏன்னா ஒரு காலத்துல பிளைண்டா ஒரு விஷயத்த முடிவு எடுத்துட்டு ஒரு சோசியல் மீடியாவில் ஏதோ ஒரு அழைப்புகள், சைபர் இந்த மாதிரி அழைப்புகள் போய் பணத்தை கட்டிட்டு ஏமாந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நான் என்ன பணத்தை இழந்துட்டேன், கேரியர் இழந்துட்டேன், ஏமாத்திட்டாங்க இப்படின்லாம் சொல்றதுக்கு பதிலா இப்போ ஒரு பெரிய டேர்ன் ஆயிருக்கிறதுனால பார்க்க முடியுது. ஆமா, இப்போ எல்லாருமே கேட்கறாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு சர்டிபிகேட் பத்தி பேசுறாங்க, அதை செய்யட்டுமா, இந்த மாதிரி ஒரு லைசன்ஸ் பத்தி பேசுறாங்க, அதை நான் செய்யட்டுமா சார், அந்த லோன் ஒருத்தவங்க வாங்கி தரேன்னு சொல்றாங்க, அது சரியா இருக்குமா, அந்த பார்லருக்கு இவ்வளோ விலை கொடுத்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க, அதை செய்யலாமா? ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க கேட்டு கேட்டு செய்யறது எவ்வளவு பெரிய விழிப்புணர்வை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம், எவ்வளவு பெரிய ஒரு அவேர்னஸை இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள நம்ம கிரியேட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது it's all credit goes to you. உங்களுக்கும் இது போய் சேரணும். ஏன்னா டே டு டே பாத்தீங்கன்னா ஒரு 50 கால் 100 கால் இல்ல மெசேஜ், என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, என்னோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு பியூட்டி கிளப்பை பத்தி சொன்னாங்க அப்படின்னு வரும்போது அப்ப நீங்களும் இந்த அவேர்னஸை கொண்டு போய் சேர்க்குறீங்க. அதே மாதிரி government officers, government of India, நிறைய இந்த பிசினஸ்க்கு சப்போர்ட் பண்ற டிபார்ட்மெண்ட் எல்லாருமே நம்ம வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் தான் thank பண்ணணும். நான் சமீபத்தில் ஒரு இந்த பியூட்டி பிசினஸ் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல ஒரு 30-35 வருஷத்துக்கு மேல இருக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பியூட்டி பிசினஸ் விமன், அந்த மேடம் சொன்னாங்க, சார் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நான் அந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர் பக்கத்துலாம் போய் நான் இந்த கிளாஸ் எடுக்கும்போது ட்ரைனிங் கொடுக்கும்போதெல்லாம் அங்க யாரோ ஒருத்தர் வருவாங்க, வந்து நாங்க வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் அப்படின்லாம் வந்து கேன்வாஸ் பண்ணுவாங்க. நான் இப்போ சமீபமா போகும்போது அந்த மாதிரி யாருமே அப்ரோச் பண்ணல, நிறைய அவேர்னஸ் இருக்கு, தெளிவா புரிஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் my beauty club. இப்போ அந்த மாதிரி அப்ரோச்சஸ் எல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு, இன்னும் சொல்ல போனா இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அவேர்னஸ். அதே மாதிரி ஒசூர்ல சுதா ஒரு 9 to 10 மந்த்ஸ்க்கு முன்னாடி நான் ஒரு பார்லர் இனாகுரேட் பண்ணிட்டு வந்தேன். அந்த 10 month, not even 1 year, அந்த 1 இயருக்கு அதுக்குள்ளேயே இன்னொரு பார்லர் ரெண்டாவது பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு சின்ன கன்சர்ன் இருந்துச்சு, நீங்க இந்த செகண்ட் பிரான்ச் இன்னைக்கு ஓப்பன் பண்ணிருக்கீங்க, இன்னைக்கு ஈவினிங் முடியறதுக்குள்ள எவ்வளவு பிசினஸ் பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்பணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அந்த பிசினஸ் நடக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு அக்கறை, கன்சர்ன். அப்போ நான் ரொம்ப கவனமா எதிர்பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் நைட் எனக்கு மெசேஜ் அனுப்புறாங்க, அரௌண்ட் 6,000 ருபீஸ் இந்த ஃபர்ஸ்ட் டே, அதுவும் ஒன்று சொல்ல போனா ஒரு ஹாஃப் டேல பிசினஸ் ஆயிருக்கு அப்படின் போது I was really happy. So இந்த மாதிரி ஃபோக்கஸ்டா இருக்கிற பீப்புள் கூட அசோசியேட் ஆகுறது எவ்வளவு சந்தோஷமான விஷயம், நீங்களே சொல்லுங்களேன். அண்ட் செல்வி அவங்கள பத்தி பேசியே ஆகணும். பாண்டிச்சேரியில ஒரு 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 ரிமோட்டான இடத்துல ஒரு சின்ன சர்க்கிளுக்குள்ள குடும்ப தேவைக்காக இந்த தொழிலை கையில எடுத்த ஒரு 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 மனுஷி. அவங்களோட ஓப்பனிங் போயிருந்தேன் நீங்க கேரளால மாஹேல ஒரு கவர்மெண்டோட அசோசியேட்டோட கிட்டத்தட்ட பாண்டிச்சேரியில இருந்து 750 kilometers, 800 kilometers up and down ஒரு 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 பெண் டிராவல் பண்ணி அங்க ஒரு பிசினஸ் ரிமோட்டா ஆரம்பிச்சு அவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா. ஏன்னா நான் முதல் நாள் போய் அங்க அவங்க கூட இருக்கிற சமயத்திலேயே கண்டினியூவா கஸ்டமர் வந்துகிட்டே இருக்கிறாங்க. எஸ், ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு கஸ்டமர் வந்துகிட்டே இருக்கிறாங்க. சர்வீஸ் பத்தி பேசுறாங்க, அந்த ப்ராடக்ட் பத்தி பேசுறாங்க, ட்ரைனிங் பத்தி பேசுறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. So really really happy. And Srivilliputhur Muthanandam பத்தி நான் சொல்லணும். ஏன்னா அவங்க அறிமுகமாகும் போது இந்த மீட்டிங்ஸ் எல்லாம், அந்த பிசினஸ் மீட்டிங்ஸ் எல்லாம் அவங்க வரும்போது எவ்வளவு பிசினஸ் பண்றீங்கன்னு கேட்பேன். ஒரு 20,000 25,000 அந்த மாதிரி சொல்லுவாங்க. லாஸ்ட் டு லாஸ்ட் மந்த் அவங்களோட அந்த பிசினஸ் ரிப்போர்ட் எல்லாருமே அனுப்புறீங்க, மந்த்லி பிசினஸ் ரிப்போர்ட். அவங்க ரிப்போர்ட் பார்த்தேன், 1,54,240 ரூபாய். அவங்களோட செலவு பார்த்தீங்கன்னா 10,000 ருபீஸ். மீதி 1,44,240 ரூபாய் அவங்க ப்ராஃபிட் பண்ணிருக்காங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் மாதிரி ஒரு சின்ன ரிமோட்டான ஒரு டவுன்ல. ஸோ இதை பார்க்கும்போது எவ்வளோ எவ்வளோ என்கரேஜிங்கா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நான் அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஆடி மாசம் பத்தி கூட சொல்லணும் அப்படின்னா, ஆடி மாசம் வந்து கண்டிப்பா பிசினஸ் பாதிக்காது. ஏன்னா நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் போஸ்ட் பார்த்துட்டு அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நீங்க அப்படி பண்ணணும் அப்படின்னு நான் உங்களை ரெக்கமெண்ட் பண்றேன். காரணம் என்னன்னா, ஒரு விஷயம் மட்டும் நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களோட இன்கம் சோர்ஸ் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல பிளாக் ஆயிடுது, ரெஸ்ட்ரிக்ட் ஆயிடுது. அதுல வந்து சர்வீஸும் பண்ணணும், ப்ராடக்ட் சேல்ஸும் பண்ணணும், ட்ரைனிங்கும் பண்ணணும், இன்னும் என்னெல்லாம் அந்த பார்லர் கேட்டகரிக்குள்ள நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் நீங்க அதுல பண்ணீங்கன்னா மல்டிபிளா உங்களுக்கு இன்கம் சோர்ஸ் ஜெனரேட் ஆகும். மேக்கப் ஆர்டிஸ்ட், அந்த மேக்கப் ட்ரைனிங் அகாடமி, இந்த ஸ்டுடியோ அப்படின்னு ஒண்ணு மட்டும் பேஸ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு அந்த சில மாதங்கள்ல பிசினஸே இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ரிஸ்க் நம்ம ஏன் எடுக்கணும்? ஏன்னா இவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரி, இவ்வளவு பணம் இருக்கு, இவ்வளவு ஸ்பெண்ட் பண்றாங்க, அந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியில ஏன் நம்மள நம்ம ஒரு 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 குறிப்பிட்ட விஷயத்துல சுருக்கிக்கணும்? ஸோ எல்லாத்தையும் இந்த பியூட்டி பிசினஸோட கனெக்ட் ஆகிற எல்லா விஷயத்தையும் பண்ணுங்க. ஸ்கின் பண்ணுங்க, ஹேர் பண்ணுங்க, மேக்கப் பண்ணுங்க, ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணுங்க, டேட்டு பண்ணுங்க, மெகந்தி பண்ணுங்க, நெயில் ஆர்ட் பண்ணுங்க, ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுங்க, ட்ரைனிங் கொடுங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க. ஸோ அப்பதான் உங்களுக்கு வந்து இந்த சோர்சஸ் ஆஃப் இன்கம் டிஃப்ரெண்ட் ஜோனல்ல இருந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எந்த மாசத்துலயும் உங்களோட பிசினஸ் வந்து தொய்வே ஆகாது. So it's my suggestion and recommendation beauty business பண்ற உங்களுக்கு. நான் இப்போ சமீபமா டிராவல் பண்ண இந்த ஓசூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாதிரி ஊர்கள்ல முன்னெல்லாம் இவ்வளோ அவேர்னஸ் இருக்காது. இந்த பிசினஸ் பத்தி ஒரு மாதிரி ஒரு பிளைண்டான ஒரு அப்ரோச் இருந்துச்சுன்னு நான் பார்த்திருக்கேன். பட் ஆனா இப்போ வந்து அவ்வளோ கிளியரா நீங்க பார்த்திருப்பீங்க, உங்க ஒரு இடத்துல மீட்டிங் பண்ணும்போதும் அவ்வளோ கிளியரான ஃபோக்கஸான ஒரு தாட்டோட அந்த பிசினஸ்குள்ள வராங்க. அதுவும் தருமபுரியிலலாம் I was really happy. ஒரு ஃபோக்கஸ்டா பெரிய லெவல்ல பிசினஸ் பண்றவங்க, கிளியரா பிசினஸ் பண்றவங்க, ஃபேமிலியோட சேர்ந்து டீமா பிசினஸ் பண்றவங்கள பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இந்த பிசினஸ் மொத்தத்துல ரொம்ப பெரிய பிசினஸ் அண்ட் ப்ராஃபிட்டபிள் பிசினஸ். பாருங்களேன், எவ்வளவு பேர் சொந்தமா வீடு கட்டியிருக்காங்க, கார் வாங்கியிருக்காங்க, குழந்தைங்க நல்லா படிக்க வைக்கிறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு பெரிய ஐடென்டிட்டி இருக்கு. ஸ்கூல், காலேஜஸ், யூனிவர்சிட்டியில போய் இந்த பியூட்டி ரிலேட்டடான கோர்ஸை எடுக்கிறாங்க.
இது பாக்குறீங்க, ஒரு ஒரு வருஷமும் கிட்டத்தட்ட லேக்ஸ்ல செலவு பண்ணி இன்டர்நேஷனல் டூர் போற அளவுக்கு ஒரு ஒரு எக்யூப்டான பிசினஸ் நம்ம கையில வச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஹோப் உங்களுக்கு இருக்கணும். மொத்தத்துல நான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கிரீப், ஒரு நம்பிக்கை, ஒரு ட்ரஸ்ட் அந்த பிசினஸ் மேல கொண்டு வரணும்னு தான் நான் உங்களுக்கு நினைக்கிறேன். கண்டிப்பா உங்களுக்கு கொண்டு வந்துடும். ஃபர்ஸ்ட் நான் ஆரம்பிச்ச மாதிரி ஒரு நாள் நானும் இது மாதிரி பயணம் பண்ணுவேன் ஃபிளைட்ல அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கும் இருக்கலாம். தாராளமா வாங்க. அந்த எண்ணத்தை பூர்த்தி பண்றதுதான் இந்த ப்ராசஸ். கண்டிப்பா உங்களாலேயும் முடியும். ஃபோக்கஸ்டா இருங்க பிசினஸ்ல, டெஃபினட்டா உங்களால சம்பாதிக்க முடியும், நிறைய அச்சீவ் பண்ண முடியும், நிறைய சாதிக்க முடியும். உங்க கனவு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இந்த பிசினஸ் மூலமா உங்களால அடைய முடியும். அதுக்கு கண்டிப்பா நான் டெஃபினட்டா சப்போர்ட் பண்ண முடியும். அண்ட் ரெண்டு விஷயம் இந்த இண்டஸ்ட்ரியில பெரிய ஒரு ரெவல்யூஷன் கிரியேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பியூட்டிஷியன் அப்படின்ற இந்த மனிதர்களை beauty business person, beauty business personality, beauty business icon and தொழிலதிபர்கள் லெவலுக்கு கொண்டு வந்ததை ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயம். ஒண்ணு, அந்த beauty business management training program. ஆமா, இந்த ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஏன் இவங்களுக்கு வந்து டெக்னிக்ஸை பணமா மாத்துறதுக்கு, ப்ராஃபிட்டா மாத்துறதுக்கு, வருமானமா மாத்துறதுக்கு ஒரு பெரிய பெரிய பிசினஸ் குடும்பங்கள்லாம் அவங்களோட நெக்ஸ்ட் ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன், ஈவன் அவங்களே போய் ஃபாரின்ல அப்ராட்லாம் போய் பிசினஸ் மேனேஜ்மெண்ட், MBA, BBA அந்த மாதிரி பெரிய கோர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்க பிசினஸ் பெரிய லெவலில் கொண்டு போறது எல்லாமே பாக்குறோம். ஸோ நம்ம பியூட்டிஷியன்ஸ், நம்ம பியூட்டி பிசினஸ் பண்ற சின்ன சின்ன பர்சன்ஸ் ஏன் இந்த பிசினஸை கத்துக்கிட்டு சேல்ஸ் பத்தி, மார்க்கெட்டிங் பத்தி, கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் பத்தி, பட்ஜெட்டிங் பத்தி, காஸ்டிங் பத்தி, சர்வீஸ் பத்தி, இது எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு இவங்களும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான பிசினஸா கொண்டு போக முடியாதா அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இந்த பியூட்டி பிசினஸ் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் ப்ரோக்ராம இவ்வளவு ஆயிரம் பேருக்கு கொண்டு போய் சேர்த்து வெற்றிகரமா கை நிறைய காசோட எல்லா வளங்களும் இருக்கிற ஒரு பிசினஸ் பர்சனா நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறத பார்க்கும்போது சோ ஹாப்பி. அதுக்கு இந்த ப்ரோக்ராம் எவ்வளவு பின்புலமா இருந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். நீங்க இன்னும் இந்த பியூட்டி பிசினஸ் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் ப்ரோக்ராம்குள்ள போகாத ஒரு பர்சனா இருந்தீங்கன்னா, நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் பீரியாட்டிக்கலா சென்னையிலயோ இல்ல உங்க ஊர்லயோ நடந்துகிட்டே தான் இருக்கும். டெஃபினட்டா நீங்க ஒரு முறை அதை கத்துக்குங்க. உங்களால சென்னை டிராவல் பண்ண முடியல அப்படின்னா நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும், அது மதுரையா இருக்கட்டும், திருச்சியா இருக்கட்டும், திருநெல்வேலியா இருக்கட்டும், எந்த ஊரா இருந்தாலும் ஒரு 25-30 பேர் இந்த துறையில இருக்கிறவங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்க சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணுங்க, இன்வைட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு உங்க ஊர்லயே உங்களை நான் ட்ரெயின் பண்றேன். கண்டிப்பா நீங்க பியூட்டிஷியன்ல இருந்து beauty business women or beauty business மென்னா மாறணும் அப்படின்னா நிர்வாகம், மேனேஜ்மெண்ட் கத்துக்கிட்டே ஆகணும். இந்த ஒரு நாள்ல கண்டிப்பா உங்களோட லைஃப்ல பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். இன்னொரு லேண்ட்மார்க் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லணும்னா, அடிக்கடி சொல்லுவாங்க நம்ம sister, pioneering and trend setting training அப்படின்னா அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ட்ரைனிங். மற்ற துறையில இருக்கிறவங்க எல்லாருமே தன்னோட பிசினஸ் டிஜிட்டலா கொண்டு போயிட்டாங்க, ஆன்லைன்ல, சோசியல் மீடியால அண்ட் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் கொண்டு போயிட்டாங்க. அதனால அவங்க பிசினஸ் வந்து கண்ணு முன்னாடி வளர்றதை பார்க்க முடியுது. ஏன்னா இன்னைக்கு மொத்த பாப்புலேஷன், மொத்த கஸ்டமரும் டிஜிட்டலா தான் பிசினஸ் பண்றாங்க.
ஸோ அப்போ நம்மளும் டிஜிட்டலை யூஸ் பண்ணணும், நம்ம பீப்புளும் டிஜிட்டல் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு யூனிக்கான டீமை வச்சு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சோம். இப்போ வந்து ஒரு 700 பீப்புளுக்கு மேல இதை கத்துக்கிட்டு இன்ஸ்டன்டா அவங்களால சக்சஸ் பார்க்க முடியுது. ஏன்னா இந்த பிளாட்ஃபார்ம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப், இப்போ சாட் ஜிபிடி வரைக்கும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து உங்க மொபைல் போனை எஃபெக்டிவா எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கறத உங்களுக்கு ஈஸியா சொல்லி கொடுத்துட்றாங்க. இதுக்கு படிப்பு இருக்கணுமோ, பெரிய எஜுகேஷன் இருக்கணுமோ, ஒரு நாலேஜ் இருக்கணுமோ அப்படின்றதெல்லாம் வேண்டவே வேண்டாம். உங்களுக்கு ஆர்வம் மட்டும் இருந்தா போதும். ஒரு மொபைலும் ஒரு நெட் கனெக்ஷனோட நீங்க வந்தீங்கன்னா போதும். ஒன் டேக்குள்ள இந்த 6 விஷயத்துலயும் அப்டேட் பண்ணி உங்க பிசினஸ் அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு அழகான ஒரு டீம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கு. எப்படி பிசினஸ் மேனேஜ்மெண்ட் நீங்க எந்த ஊர்ல எப்ப வேணாலும் ஆர்கனைஸ் பண்ண நான் ட்ரெயின் பண்ண தயாரா இருக்கணும். அதே மாதிரி இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்றத சென்னையில வந்து வர 13ஆம் தேதி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீங்க கலந்துக்கிட்டு உங்க பிசினஸ் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுல நீங்க கலந்துக்கிட்டு உங்க பிசினஸ் அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. நிறைய பேர் இப்பவே கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க ஜனவரி 5th annual conversion பத்தி. ஒரு சைக்கலாஜிக்கலா, மென்டலா அண்ட் எமோஷனலா ப்ரிப்பேரா இருங்க. ஏன்னா அது அவ்வளோ பேர் மொத்த இண்டஸ்ட்ரியும் இன்னைக்கு கூட பேசிக்கிட்டாங்க. அது வேற ஒரு உலகம். அந்த ஒரு நாள் ஒரு வாழ்க்கையவே யோசிக்க வைக்கிற அண்ட் சிந்திக்க வைக்கிற, ரீஃப்ரெஷ் பண்ற, ரீசார்ஜ் பண்ற, ஒரு கனெக்டிவிட்டியை கிரியேட் பண்ற, ஒரு மோட்டிவேட் பண்ற, இந்த இண்டஸ்ட்ரியே வந்து ஒரு வேற தளத்துக்கு கொண்டு போன அந்த ஒரு நாள் எங்க இருந்தாலும் நாங்க வந்துருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஈர்ப்பு இருக்கிறத நம்ம எல்லாருமே பார்க்கிறோம். ஸோ அடுத்த வருஷம் வேற விதமான டாபிக், வேற விதமான கான்செப்ட், நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அதுக்காக காத்துட்டு இருப்பீங்க. சைக்கலாஜிக்கலி ரெடியா இருங்க. அடுத்தடுத்து இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த இன்டர்நேஷ்னல் டிராவல் அப்படிங்கிறதும் ஃபிக்ஸ்டு. ஒவ்வொரு வருஷமும் அந்த ஜூலை 15th இருந்து ஆகஸ்ட் 15க்குள்ள ஏதோ ஒரு 4 to 5 days உங்களை வேற உலகத்துக்கு கொண்டு போய் உங்களையும் நீங்க சக்சஸ்ஃபுல்லான பர்சன், வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்றீங்க அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு அனுபவத்தை கண்டிப்பா கொடுத்துதான் இருக்க போறோம் ஒவ்வொரு வருஷமும். ஸோ நீங்க இப்பவே தயாராகிடலாம். ஏன்னா இப்போ இன்ஸ்டால்மெண்ட்ல நீங்க கட்டுற மாதிரிலாம் பிளான் இருக்கு. ஸோ நீங்க வரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இப்ப இருந்தே தயாராகிடுங்க, ஃபினான்சியலாகவும் மென்டலாகவும். ஸோ உங்களுக்காக ஏற்பாடுகள் டெஃபினட்டா பண்ணுவோம். இந்த மாசம் நான் ஒரு 2 ஜோனுக்கு டிராவல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, ஒன்று வந்து ஊட்டி, கோயம்புத்தூர், காரமடை, மேட்டுப்பாளையம், கோத்தகிரி, இந்த பெல்ட்டில் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்புறாங்க, இங்க வாங்க அப்படின்ட்டு.
இந்த மாசம் அவங்க டிராவல் பண்ணணுன்ற ஒரு ஐடியா இருக்கு. ஸோ நீங்க இந்த பெல்ட்ல இருந்தீங்க அப்படின்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஸ்டூடெண்ட்ஸ், உங்க கலீக்ஸ், இதே துறையில பியூட்டி பிசினஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே சந்திக்கலாம். சந்திக்கும் போது உங்களுக்கு என்னால உங்க இடத்துல இருந்து கைட் பண்ண முடியும். உங்க பார்லர், உங்க அட்மாஸ்பியர், உங்க கஸ்டமர், உங்களோட பிசினஸ் பேஸ், இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு டெஃபினட்டா சப்போர்ட் பண்ண முடியும். அடுத்து கொஞ்ச நாள்ல உங்க பிசினஸ் அடுத்த லெவலுக்கு போறத, அதுதான் என்னோட டார்கெட். இன்னொரு ஜோன் வந்து இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், தென்காசி, சிவகாசி இந்த பெல்ட்ல இருந்து நிறைய பேர் மெசேஜ் பண்றாங்க. அதனால அந்த பெல்ட் டிராவல் பண்ணும் அப்படின்னு இருக்கேன். ஸோ இந்த ரெண்டு பெல்ட்டுக்குள்ள இருக்கிற பிசினஸ் பர்சனா இருந்தா மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களை மீட் பண்ணி உங்க பிசினஸ் அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு என்னால கண்டிப்பா முடியும். நீங்க பாக்குறீங்க எனக்கு எவ்வளவு ஆயிரக்கணக்கான பியூட்டி பிசினஸ் பீப்புள் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க அப்படின்றத கண்டிப்பா உங்களுக்கு என்னால டெஃபினட்டா ஹெல்ப் பண்ண முடியும். மொத்தத்துல இது ஒரு அழகான ஒரு பிசினஸ். அண்ட் பிசினஸையும் தாண்டி ஒரு அழகான ஒரு லைஃப் இந்த பிசினஸோட கனெக்டடா இருக்கு. ஏன்னா இந்த பார்லர் பிசினஸ்ல நல்லா சம்பாதிச்சா ஒரு நல்ல அடையாளம் கிடைக்கும், நல்ல குடும்பத்தை லீட் பண்ண முடியும். ஒரு நமக்கு என்னெல்லாம் லைஃபுக்கு தேவையோ அது எல்லாத்தையும் நம்மளால அனுபவிக்க முடியும். நம்ம குடும்பத்துல இருக்கிற உறுப்பினர்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். அது அம்மாவா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், அல்லது கணவரா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். மொத்தத்துல சமூகத்துல வந்து ஒரு மதிப்பான ஒரு வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். அதுக்கு இந்த பிசினஸ் வந்து நல்லா பண்ணா டெஃபினட்டா சப்போர்ட்டா இருக்கும். ரொம்ப ஹாப்பியான, ரொம்ப சந்தோஷமான, நிறைய ஒரு கண்டென்ட் இருக்கிற ஒரு மாசம் நமக்கு அமைஞ்சிருக்கு. நிறைய ஹாப்பனிங்ஸ், நிறைய விஷயங்கள் நடக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ரொம்ப அழகான மாசமா, ஒரு அழகான விஷயமா அமைஞ்சிருக்கு. இது ஒவ்வொரு செகண்ட்லயும், ஒவ்வொரு மினிட்லயும், ஒவ்வொரு மணிலையும், ஒவ்வொரு டேலையும், ஒவ்வொரு வாரத்திலையும், ஒவ்வொரு மாசத்துலயும் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும் நம்மளோட லைஃப்ல. ஸோ ஒரு செகண்ட் கூட வேற மாதிரி ஒரு தாட்டோ, வேற மாதிரி ஒரு நெகட்டிவான எதிர்மறையான எண்ணங்களோ மனசுக்குள்ள வர்றதுக்கு நம்ம அலோவ் பண்ண மாட்டோம். நம்மளோட பிலீவ் சிஸ்டம், நம்மளோட கல்ச்சர் அந்த மாதிரி. ஸோ அதனால எப்பவுமே ஸ்போர்ட்டிவா இருங்க, எப்பவுமே நம்பிக்கையா இருங்க, எப்பவுமே ஒரு ட்ரஸ்டோட இருங்க, எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் அந்த நேர்மறையான எண்ணத்தோடயே இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே தான் நல்லா தான் நடக்கும். நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை விட அழகா நடக்கும். அழகான வாழ்க்கை அமையும், அழகான தொழில் அமையும், அழகான ரிலேஷன்ஷிப் அமையும், அழகான ஆரோக்கியம் அமையும். ஒரு மொத்தத்துல ஒரு மீனிங்ஃபுல்லான, ட்ரஸ்டான, ஒரு ஒர்த்தியான, ஒரு ஃபில்டு ஒரு லைஃப் உங்களுக்கு டெஃபினட்டா அமையும். அதுக்கு கண்டிப்பா என்னால சப்போர்ட் பண்ண முடியும் ஏதோ ஒரு வகையில. I'm so happy. நீங்க நல்லா இருக்கணும். அதுக்கு என்னால முடிஞ்ச சப்போர்ட் டெஃபினட்டா பண்ண முடியும். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு அழகான உலகத்தை படைக்கலாங்க. Let's create the beautiful world. இந்த அனுபவம், இந்த எக்ஸ்பீரியன்ஸ்ட், இந்த நினைவு தொடர்ந்து நமக்குள்ள இருக்கணும். உங்களுக்கு என்ன குயரி இருந்தாலும், என்ன சந்தேகம் இருந்தாலும், என்ன கேள்வி இருந்தாலும், என்ன டவுட் இருந்தாலும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஒரு மெசேஜ் பண்ணுங்க அல்லது கால் பண்ணுங்க.
டெஃபினட்டா it's my duty, it's my responsibility. உங்களுக்கு அதை கிளியர் பண்றது மூலமா ஏதோ ஒரு விஷயம் நல்லது நடக்கும், அல்லது வந்து ஒரு இழப்புல இருந்து உங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னா கண்டிப்பா என்னோட டைம், என்னோட நாலேஜ், என்னோட எஃபர்ட் எல்லாத்தையும் ஷேர் பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஸோ தைரியமா கேளுங்க. ஸோ ஹாப்பி, ஸோ ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு அழகான கம்யூனிகேஷனோட மீண்டும் அடுத்த மாதம் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் தான், நானே தான். பர்த்டேக்கு there are so many wishes. அவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜேர்னல்ல இருந்து, சோஷியல் மீடியால இருந்து விஷ் வந்துட்டே இருக்கு. கண்டிப்பா உங்களோட விஷயம் அதுல இருக்கு. ரொம்ப முக்கியம் உங்களோட வாழ்த்துக்கள் எனக்கு. It's means lot. பெரிய மதிப்பை என் வாழ்க்கையில கொடுக்கும். இதுக்கெல்லாம் என்ன திருப்பி செய்ய முடியும் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், நிறைய செய்ய முடியும். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு அழகான உலகத்தை படைப்போம். All the best, congratulation.